எடப்பாடி அருகே காதல் திருமணம் செய்து கொண்ட புதுமண தம்பதிகளை கதவை உடைத்து கடத்திய கும்பல். கடத்தலில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது. எடப்பாடி அருகே வீட்டின் கதவை உடைத்து காதல் திருமணம் செய்த புதுமண தம்பதிகளை கடத்தி சென்ற வழக்கில் கிருஷ்ணகிரி பகுதியைச் சேர்ந்த நான்கு பேரை போலீசார் கைது செய்து காதல் திருமணம் செய்த தம்பதியை மீட்டனர். எடப்பாடி ஒன்றியத்திற்கு உட்பட்ட இருப்பாளி கிராமம் நாயக்கர் தெரு பகுதியைச் சேர்ந்த ராஜவேல் லாரி உரிமையாளரான இவர் கிருஷ்ணகிரியை சேர்ந்த தனது உறவுக்கார பெண் சோனியா என்பவரை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. சோனியா ராஜவேலுக்கு தங்கை முறை உறவு என்பதால் சோனியாவின் பெற்றோர் அவர்களின் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் கடந்த மாதம் சோனியாவும் ராஜவேலும் வீட்டை விட்டு வெளியேறி அருகிலுள்ள கோவிலில் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. சிறிது காலமாக திருப்பூரில் தங்கியிருந்த இந்த காதல் தம்பதியினர் அண்மையில் சொந்த ஊருக்கு வந்துள்ளனர். இந்நிலையில் அதிகாலை ராஜவேலு தங்கியிருந்த வீட்டின் கதவை ஒரு கும்பல் தட்டியுள்ளது. நீண்ட நேரம் தட்டியும் கதவு திறக்கப்படாத நிலையில் கதவை உடைத்து உள்ளே நுழைந்த அக்கும்பல் வீட்டிலிருந்த ராஜவேலு மற்றும் சோனியாவை வலுக்கட்டாயமாக காரில் கடத்தி சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஓமலூர் அடுத்த தீவட்டிப்பட்டி அருகே ராஜவேலுவை மிரட்டி காரில் இருந்து கீழே இறக்கிவிட்ட கும்பல் சோனியாவை அங்கிருந்து கடத்தி சென்றுள்ளது. இதுகுறித்து ராஜவேலுவின் தாயார் மாதம்மாள் பூலம்பட்டி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் காதல் திருமணம் செய்து புதிதான தம்பதியை கடத்தி சென்று கிருஷ்ணகிரி மாவட்டம் கனகமூட்டலு பகுதியைச் சேர்ந்த சோனியாவின் உறவுக்காரர்களான ஜம்புலிங்கம், மகேஸ்வரி, ரவி மற்றும் அவரது மனைவி புவனேஸ்வரி உள்ளிட்ட நால்வரை கைது செய்து சோனியாவை மீட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்த போலீசார் சோனியாவை கணவருடன் அனுப்பி வைத்தனர். எடப்பாடி அருகே காதல் திருமணம் செய்து கொண்ட புதுமண தம்பதிகள் கதவை உடைத்து கடத்தி செல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பான பேசு பொருளாகியுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.